ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் மாங்காய் போட்டு புளிக்குழம்பு செய்கிறப்ப ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முருங்கை எடுத்து சேர்த்து புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரே ஒரு முருங்கை எடுத்திருக்கேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழம்புக்கு தேவையானாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஊற வச்சுக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன். மூணு தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க ரெடி பண்ணிடலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். புளிக்குழம்பு வத்த குழம்பு எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரியட்டும். இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து கருகு விடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த டயத்தில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதை நல்லா மசிச்சு விடணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தக்காளி எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக எல்லாம் மசிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்தப்போனா நல்லா பெரட்டி கொடுக்கலாங்க. இந்த மசாலா கூட வந்து காய் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அதனால் வந்து நல்லா பெரட்டி விட்டுடலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பெரட்டி விட்ட பின்னாடி தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து காய் கூட நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பின்னாடி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மூடி போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம காய் வந்து ஒரு அரை பதத்துக்கு நல்லா வேகட்டும். அப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டுடலாம். பத்து நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தப்ப நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டுடலாங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்த பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். மாங்காய் வந்து கரைஞ்சிடாம பார்த்துக்கலாம். குழம்பு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் நம்ம தூவிக்கலாங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணி பாருங்கள். எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கும் அந்த சூட்டுலேயும். எப்பயுமே புளிக்குழம்பு ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, முருங்காலாம் சேர்த்து போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். புளிக்குழம்பு பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் அள்ளுங்க. இதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சு சாப்பிட்டா போதும். அப்பளமே தேவையில்லை, இதில் இருக்க குழம்பே போதுங்க. குழம்பு இந்த காயே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய வீடியோ இருக்குது, அதே ஒரு இடம் விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.